குருவே சரணம். சனீஸ்வர பகவான் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு நமக்கு ஒரு சில கட்டத்தில் உட்காந்தா, ஜாதகப்படி ஒரு சில கட்டத்தில் உட்காந்தா ரொம்ப ரொம்ப நம்ம நமக்கு நல்லது சொல்லுவாங்க. ஒரு சில கட்டத்தில் உட்காரும்போது அவங்கள வந்து மொத்தமாகவே வந்து அவங்க வேறு மாதிரி ஆகிடுவாங்க, அவங்க லைஃபே வந்து. ஸோ அதுக்காக ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன், முடிஞ்சவங்க ஃபாலோ பண்ணுங்கள், முடியலைன்னா விட்டுருங்க. அதாவது ஒரு ஒரு அது முதல் கட்டம், இரண்டாம் கட்டம் இருக்குது. அதாவது லக்னத்துலேருந்து ஆரம்பிக்கும். லக்னம் அப்படின்றது தான் வந்து ஃபஸ்ட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட் ஹவுஸில் நிற்குதுன்னா வந்து நீங்கள் உடம்பை ரொம்ப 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 வந்து சுத்தமாக வச்சுக்கணும். ஏன்னா இவங்க அது பண்ண மாட்டாங்கன்றனால சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு பரிகாரம் மாதிரி. இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா சனீஸ்வர பகவான் வந்து உங்களுக்கு அருள் மட்டுமே கொடுப்பார். இரண்டாம் பாவத்தில் நிற்குதுன்னா இவங்களுக்கு வாக்கு சுத்தமாக இருக்கணும். அது நல்ல நல்ல விஷயத்தை மட்டும்தான் பேசணும், ஃபில்த்தி லாங்குவேஜ் பேசவே கூடாது. மூன்றில் இருக்குன்னா நிதானமாக செயல்படணும். அவங்க பண்ணுற ஆக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நிதானமாக மட்டுமே தான் இருக்கணும். நாலில் இருந்தால் அவங்களுடைய ஹவுஸ் இல்லை வந்து அவங்களோட வெஹிக்கிள் எல்லாமே வந்து டெய்லியும் ஒரு முறை தொடச்சி மட்டும் தான் கடுக்கணும். அஞ்சில் இருக்க வச்சுங்களேன், அவங்க எந்த இடத்துல வந்து அவங்க பிறந்தாங்களோ, அவங்க பிறந்த பூமி இருக்குது. சப்போஸ் அவங்க பெங்களூரில் பிறக்கிறாங்க, இல்லை வந்து அவங்க ஆந்திராவில் பிறக்கிறாங்க, ஆனால் அவங்க வந்துட்டு இங்கே தமிழ்நாட்டில் வாழறாங்க அப்படின்னா அவங்க பிறந்த இடத்துக்கு, பிறந்த ஒரு கிராமம் இருக்கும், அந்த கிராமத்துக்கு ஏதாவது ஒரு நன்மை இவங்க பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் வந்து இவங்க வந்து இந்த பிடியிலேருந்து தப்பிக்க முடியும். ஆறில் இருக்காங்க அப்படின்னா வந்து சனீஸ்வர பகவான் ஆறில் இருக்கார் அப்படின்னா அவங்க வந்து இந்த லோன் வாங்குறாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நேர்மையாக இருக்கணும். அந்த மத்தியஸ்தம் பண்ணும்போதோ இல்லை இவங்க ஏதாவது ஒரு வழக்கு சம்மந்தமாக பேச போகிறாங்க அப்படின்னா நேர்மையாக இருக்கணும். கடன் வாங்கிட்டா வந்து எஸ்கேப் ஆகி ஓடக்கூடாது. ஸோ நேர்மையாக இருந்துட்டால் ஓகே. அடுத்து வந்து ஏழில் நிற்கிறாங்க அப்படின்னா இது இது ஆக்சுவலி பார்க்க போனால் வந்து கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழில் இருக்கும்போது என்ன ஒரு விஷயம்னா ஆப்போசிட் செக்ஸ் பீப்புளுக்கு கூட வந்து ரொம்ப வந்து அந்த உண்மையாக இருக்கணும். நீங்கள் இது பண்ணுறேன்னா பண்ணுறேன், பண்ணலன்னா பண்ணல. இந்த ஃபேன்சியாக பேசுகிறது, இந்த தேவையில்லாத வார்த்தைகள் யூஸ் பண்ணுறது, அதெல்லாம் வந்து இல்லாமல் உண்மையாக இருக்கணும், அவ்வளோதான். அவங்களோட மர்மஸ்தானம் வந்து சு சுத்தமாக வச்சுக்கணும். அது ஒரு பெரிய விஷயம். ஏழாம் இடத்துல இருக்கணும். எட்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னா வந்து உங்களுடைய பொருளாதார நிலை இருக்கு இல்லைங்களா. நீங்கள் வந்து இப்போ ஒரு ஒன் லேக் வாங்குறீங்க சம்பளம் அப்படின்னா உங்களுக்கு கீழே தொண்ணூறாயிரம் ஒரு எண்பதாயிரம் வாங்குறாங்கன்னா அதிலிருந்து ஒரு ரூபா வாங்குற வரைக்கும், பிச்சை எடுக்கிறவன் வந்து மேலேருந்து பிச்சை எடுக்கிற வரைக்கும் நீங்கள் ரொம்ப அவங்கக்கிட்ட பணிவாக தான் நடந்துக்கணும். அவங்கள முடிஞ்ச வரைக்கும் நல்லா பார்த்துக்கணும். எட்டில் நின்றுட்டா. இதே வந்துட்டு ஒம்போதில் நின்றுட்டா அப்படின்னா வந்து நேர்மையாக இருக்கணும், வெளிப்படையான சேமிப்பாக இருக்கணும். அதுதான் ரொம்ப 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 முக்கியம். அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கணும். அந்த இடத்துல வந்து இவங்க தவறிடுவாங்க. அதுக்காக தான் இந்த இந்த விஷயம் சொல்கிறது. அடுத்து வந்து பத்து பத்தாம் இடத்துல வந்து சனீஸ்வர பகவான் நிற்கிறாரு. செய்கிற வேலையில் வந்து நேர்மை ரொம்ப அவசியம். செய்கிற தொழில், அவங்க பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த பக்கம் வந்து சேலரிடாகவும் இருக்கலாம், எதுவாக இருந்தாலுமே வந்து அவங்க நேர்மையாக இருந்துட்டாங்க அந்த அந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்தில் அப்படின்னா தென் சனீஸ்வர பகவான் அந்த இடத்துல அவங்கள எதுவும் வந்து பண்ண மாட்டார், அவங்கள வந்து ஃப்ரீயாக விட்டுருவார். பதினோராம் இடத்துல பண்ணுறார் அப்படின்னா கால் கால் வந்து இவங்க ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். கால் வந்து நைட்டு படுக்கும்போது வந்து சுத்தப்படுத்திட்டு தான் படுக்கணும். காலைல எந்திரிக்கும் போது சுத்தப்படுத்தணும். கரெக்டாக ஆயில் அப்ளை பண்ணி கரெக்டாக வச்சுருக்கணும். அந்த வெள்ளை வெள்ளையர்னு அப்படியே ஒரு மாதிரிலாம் வச்சிருக்கக்கூடாது. ஸோ ரொம்ப வந்து எக்ஸ்ட்ரா கேர் எடுக்கணும் இவங்க கால் பார்த்துக்கிறதுக்கு. அந்த இடுப்பு தொதை அந்த தொடையிலேருந்து கீழே கால் வரைக்கும். மற்றவங்களுடைய பொருளுக்கு இவங்க ஆசைப்படவே கூடாது. அதாவது பதினோரு இடத்துல நின்றுச்சு அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொருளுக்கு ஆசைப்படாமல் எதுவும் வந்து இது பண்ணாமல் உங்களுதான் சரி வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துட்டு வரணும். அடுத்து வந்து பன்னிரெண்டாம் இடத்துல ஆக்சுவலி வந்து நிற்குதுன்னா வந்துட்டு நினைவுகளில் ஆக்சுவலி வந்து ரொம்ப அப்படி இந்த லாஜிக் பேசணும். அந்த யதார்த்தமாக வந்து எஸ் இது கரெக்ட்னா கரெக்டு, அந்த தேவையில்லாமல் அந்த வாக்குவாதம் அது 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 பண்ணக்கூடாது. அப்புறம் வந்து இன்டெகிரிட்டி அது ரொம்ப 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 முக்கியம். அந்த நூறு அளவு தான் கேப் இருக்கும் அந்த இன்டெகிரிட்டி விஷயத்துக்கு. அவங்க வந்து அதில் கரெக்டாக நிற்கணும். ப படுக்கையை எப்பயுமே வந்து இவங்க சுத்தமாக வச்சுக்கணும். ஸோ இவங்க படுக்கையை சுத்தமாக வச்சுக்கிட்டு இந்த விஷயத்தை கரெக்டாக வச்சுக்கிட்டாலே இவங்களது வந்து பர்ஃபெக்ட்லி ஆல்ரைட். ஸோ இந்த பன்னிரெண்டு ஹவுஸ்லேயே நிற்கக்கூடிய சனீஸ்வர பகவான் இங்கே எங்கே நிற்கிறதுனால நிறைய தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா அப்படின்னா ஸோ உங்களுடைய லைஃப் சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக சனீஸ்வர பகவானுடைய அருள் கடாட்சம் எப்போதும் கிடைச்சிட்டே இருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.